கேள், நேரம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதுதான் இந்த உலகத்திலேயே அதிக விலையுள்ள சொத்து. நீ நேற்று இழந்த நேரம் இன்று எப்படியும் திரும்ப வராது. அதனால்தான் நேரம் டேஞ்சரஸானதும் பவர்ஃபுல்லானதாகவும் உள்ளது. நாம் இதை உணராமலே ஒவ்வொரு நாளும் நிமிஷங்களை வீணாக்குறோம். படுக்கையில் கிடந்து, சோபாவில் உட்கார்ந்து, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். ஆனால் உண்மையா என்ன தெரியுமா? நீ இப்போ வீணாக்குற நேரம் நாளைக்கு உன் வாழ்க்கை ஏற்பட இருக்கும் பெரிய இழப்பிற்கான ஆரம்பம். உன் கனவுகள் உனக்காக காத்திருக்கிறது. ஆனால் நேரம் காத்திருக்காது, அது ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால தான் இன்று இப்போதே ஒளி ஆரம்பிக்க வேண்டும். சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுத்தாலும் போதும். ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் முன்னே போனால் கூட வருடத்தில் அது முன்னூற்று அறுபத்து ஐந்து சதவீதம் ப்ராக்ரஸ். யாரும் நிறுத்த முடியாத வளர்ச்சி. நீ உன் நேரத்தை காப்பாத்தினா உன் வாழ்க்கை தானாக மாறும். உழைப்பு மாறும், நடத்தை மாறும், வாழ்க்கையே உயர்ந்துவிடும். நேரத்தை வீணாக்காதே, நேரத்தை பயன்படுத்து. நேரத்தை மதித்து உழைக்கிறவன் எந்த நாளும் தோல்வியடைய மாட்டான். இதோ ஒரு கேள்வி மட்டும்: இன்று உன் ஒரு நிமிஷத்தை எதற்கு பயன்படுத்த போற? அந்த ஒரு நிமிஷம் நாளை உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது போகிறது. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் டைம் is gold என்று காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.